நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ வணக்கம் சொல்லு. நாங்கள் எல்லாம் ஒரு பெரிய கும்பலாக நின்று சமைக்க போகிறோம். அது ஆக்சுவலாக நீங்கள் சத்யாவை பார்த்துருப்பீங்க. சத்யாவை வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் சமைச்சு எல்லாம் பண்ணான். சத்யாவோட அண்ணன் குமார் வீடியோ எடுக்கிறவர் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அவரோட ஒய்ஃபு தான் இவங்க. இவங்க இன்னொரு சத்யா. ஸோ அடுத்தது இந்த மேடம், உங்கள் பேர் என்ன?
மகாலட்சுமி.
சத்தமாக சொல்லு.
மகாலட்சுமி.
உங்கள் பேர்? இவங்க ரெண்டாவது.
வரலட்சுமி.
ஆ ஆ இவர் மூணாவது.
வரலட்சுமி.
இன்னும் இப்பதான் பேச்சு வருது அவருக்கு. ஹரீஷ்குமார். இது சத்யாவோட பையன் ரோஹித் வர்ஷன். உன் பேர் என்ன?
ரோஹித் வருஷன்.
அது கூடவே ஒன்று சொல்லுவியே, Rohit Varshan I P S.
I I P S.
Our IPS படிக்கிற ஐடியால இருக்காரு. ஸோ இதுதான் இவங்களை அறிமுகப்படுத்தியாச்சு. எல்லாம் இந்த மேடம்லாம் இப்போ ஊர்ல இருந்து லீவுக்காக வந்திருக்காங்க. சரி, வந்த இடத்துல குழந்தைங்களை வச்சு ஒரு வீடியோ எடுத்துடுவோம், இன்னொரு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ எடுப்போம்னா இவர் ரொம்ப நல்லா சத்யா ரொம்ப நல்லா சமைப்பா. அந்த சத்யா மாதிரி இவளுமே ரொம்ப நல்லா சமைப்பா. சரி, இன்னைக்கு உன்னோட டிஷ் ஏதாவது பண்ணுன்னு சொன்னோம். பார்த்தா காராமணி வச்சு அவள் பயிர் கொண்டு வந்தா, அந்த திருகையில திரிச்சு காராமணி பயிர், அந்த பயிரை வச்சு வடை போட்டு கொடுத்தா சூப்பராக இருந்தது வடை. அடுத்தது முட்டைகோஸ் வச்சு கடையிலமா நல்லா இருக்கும்னு சொல்லுவா. அப்படின்னா என்னன்னு கேட்டேன். சரி, அதையும் செஞ்சு காமிக்க சொல்லலாமே. ஸோ நேயர்களோட அதான் பகிர்ந்துக்கலான்னு இன்னைக்கு அவங்க பண்றது ஒரு டிஷ்ஷு, அடுத்து இன்னொரு எபிசோட்ல இன்னொரு டிஷ்ஷு. ஸோ இப்போ பண்ண போகிறது முட்டைகோஸ் பருப்பு கடையிலா?
ஆமாம்மா.
முட்டைகோஸ் பருப்பு கடையில். இவங்க வந்து ஆளு நாள் அழகு சுந்தரி. இவங்க வந்து அதாவது சத்யாவை சொல்றேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் அணியில இருக்க இல்லை நீ மகளிர் அணியில இருக்கிறது, வீட்டை பார்த்துக்கிறது, மாடு வச்சிருக்காங்க மாடை பார்த்துக்கிறது, வயக்காடை பார்த்துக்கிறது.
ஆமாம்மா.
ஸோ இவங்கெல்லாம் ஊர்ல இருக்காங்க, குமார் எங்களோட இருக்கான். ஸோ அப்பப்போ அவர் ஊருக்கு போயிட்டு தான் வருவாரு. அப்படி வரும்போது இப்போ இந்த லீவ் ஆனால் பிள்ளைங்களாம் வருவாங்க. இதை விட ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, குமாரோட தங்கச்சி சத்யாலாம் வருவாங்க இல்லையா? அப்போ லீவுக்கு அந்த சமயத்துல அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது, இப்போ எல்லாம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிட்டாங்க, அவங்க குழந்தைங்களாம் பெரிய பெரிய குழந்தைங்களா இருக்காங்க. அவங்கெல்லாம் லீவுக்கு வரும்போது இதே மாதிரி குட்டீஸா இருக்கும். அந்த லீவ்ல அவங்க எல்லாத்துக்கும் ஜடையெல்லாம் தச்சு விட்டு பூ வாங்கிட்டு வர சொல்லி ஜடை தச்சு எல்லாம் வேடிக்கை பார்ப்போம். அந்த ஜடை தச்சதோட எல்லாம் புது ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு அந்த ஜடையோட ப பஸ் ஏறிடுவாங்க ஊருக்கு. இன்னைக்கே சொல்லி அதை சிரிச்சிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப பசுமையான இனிமையான ஞாபகங்கள் அதெல்லாம். இப்போ அவங்க குட்டீஸ் வந்து இவன் இவளுக்கு மூத்தவ ஒருத்தி இருக்கா, அப்புறம் இவங்க மூணு பேர், இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணால் மற்ற சிஸ்டர்ஸ்லாம் வரும்போது நான் அறிமுகப்படுத்துறேன். ஸோ இப்போ வந்து பேக் டு சத்யா. அவள் வந்து அந்த முட்டைகோஸ் கடையில் எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். நான் நின்னா கொஞ்சம் இது பண்ணுவா, அதனால அவள் பண்ணுறபடி பண்ணட்டும். பாருங்க, நீ என்ன சத்யாட்ட விட்டுறேன்னு சொல்லிட்டு நான் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? புதுசாக இருக்கிறத கண்டு அவள் சொல்றது சட்டம் இதுவாக இருக்கும். அதனால நான் கூட ஹெல்ப் பண்ணுறது பண்ணிட்டு அவளை ஃபுல்லாக பேச விட்டுடுறேன். ஸோ இப்போ இதில் என்னென்ன வச்சிருக்க சத்யா, அதை சொல்லிடு அவங்கக்கிட்ட.
ஃபஸ்ட்டு தக்காளி ஒரு நாலு பழம், பருப்பு வந்து ஒரு அரை அழாக்கு,
சத்தமாக சொல்லு. நாலு பழம், அரை கப்பு, ஆ
மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொத்தமல்லி கொஞ்சம், மிளகா பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து தேவைக்கேற்ப கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு கப்பு நிறைய கோஸு, முட்டைக்கோஸு.
கோஸு. ஆ
வெங்காயம் வந்து ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயத்தில் ஒன்றரை வெங்காயம், பூண்டு வர ஒரு பத்து பல், கொஞ்சமாக பருப்பில் போட்டுக்கலாம்.
ஆ ம்
மீதி பருப்பு வந்து தாளிக்கிறப்போ பூண்டு வந்து தாளிச்சிக்கலாம்.
பூண்டு. ஆ
சீரகம் ஒரு ஸ்பூனு, இது கருவேப்பிலை கொஞ்சம்.
ஆ ஓகே. ஸோ இது எப்படி பண்ணணும்? நீயே ஸ்டார்ட் பண்ணு, அப்புறம் நான் வந்து நைனே இருக்கக்கூடாது.
இப்போ முதல்ல வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம்.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு பருப்பு போட்டுடலாம்.
பருப்போட கூட இருங்க ஒரே நிமிஷம்.
பச்சை மிளகா சொல்ல மறந்துட்டேன். ஒரு நாலு பச்சை மிளகா. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து லைட்டாக கலருக்காக தான் அது போடுறது.
மிளகு, மிளகாத்தூள், பச்சை மிளகா. ஆ
பச்சை மிளகா தான் நமக்கு மெயினான காரம். கூட வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த மிளகு சீரகம்லாம் எப்போ போடுவ?
அது கடைசியாக தாளிக்கிறப்போ.
தாளிக்கிறப்பா?
ஆ,
சூப்பர். ஆ ஓகே.
இப்போ இது வேக வச்சு எடுத்துடலாமா?
ஆ
இதில் கொஞ்சமாக வந்து இப்போதைக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
அப்புறம் திருப்பி உப்பு போடணுமா?
திருப்பி வந்து நம்ம கடையிறப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அதுக்கு கோஸில் வந்து கொஞ்சம் உப்பு ஊறும்.
போடணும். ஓகே, சூப்பர். அம்மாவுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணுறா. ஆக்சுவலாக படிப்பில் மகாலட்சுமி படு கெட்டிங்க, சூப்பராக படிப்பா. அவள் கையெழுத்தும் ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது அவள் கையெழுத்து.
குக்கர் மூடிட்டு ஒரு நாலு விசில் நல்லா வந்தால் போதும்.
ஓகே, இது ஆ அப்போ இது வெயிட்டில் வெயிட்டு போ இது இப்போ ஆவி வந்ததுக்கப்புறம் போட்டுருவா.
ஆமாம். ம், ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட்டு போட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
சரி, ஓகே. ஓகே, அதுக்கப்புறம் விசில் வந்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆ, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆ
ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சு இன்னும் ஒரு ரெண்டு விசில் வரட்டும். நாலு விசில் வந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வந்து இது ஆறணுன்னா அந்த ப்ரெஷர் அடங்கணுன்னா கடையணும்.
இந்த ப்ரெஷர் அடங்கினோடனே நம்ம எடுத்து கடையிறத பார்க்கலாம்.
ஆ ஓகே. ஸோ இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சாப்பா?
இப்போ விசில் சத்தம் அடங்கிடுச்சு.
ஆ
இப்போ எடுத்துட்டு பருப்பு கடையலாம்.
அந்த கல் சட்டியில் கடையிறது தாங்க டேஸ்ட்டே. அது என்ன தான் பண்ணாலும் மிக்சியில் அரைச்சி ஹேண்ட் மிக்சரில் அரைச்சாலுமே இதில் கடைஞ்சி பண்ணுற மாதிரி அந்த ருசி வராது. ஸோ இப்போ அது கடையிறா, கடைஞ்சிட்டு சொல்லு.
இப்போ இதில் மாற்றிக்கலாம்.
ஆ
இதில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம கடைய ஆரம்பிக்கலாம்.
எனக்கு இப்படி கடைஞ்சாதாங்க பிடிக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது கீழே உட்காந்து கடையணும்னு பார்த்துருவேன். பட் பெரும்பாலும் சத்யா கடைஞ்சி கொடுத்துருவா. இப்போ இவளும் இதே மாதிரி கடையிறா பாருங்க. இந்த மாதிரி கடைஞ்சாதான் அது நல்லா அரைப்பட்டு அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். அது
நல்லா கோஸ் வந்து கொஞ்சம் மைய நல்லா கடையணும்.
மையம் நல்லா கடையணும்ல, அந்த கலரே நல்லா அழகாக இருக்குது.
ம்
நான் ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன். கோசு மசிஞ்சிடும் இல்லையா இதில்?
ஆ மசிஞ்சிடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஆ இருக்கா எடுத்துக்காம அப்படியே அந்த மத்துலேயே எடுத்துக்காம பார்க்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நல்லா
நல்லா மயஞ்சிச்சு பாருங்கள். கோஸு, தக்காளி, நம்ம போட்ட வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே இதுவாகிடுச்சு.
ஆ
இப்போ ரெடி ஆயிடுச்சு.
நல்லா அதோட சேர்ந்த மாதிரி இருக்குது. இப்போ இப்போ தாளிச்சு போட்டுடணும்.
ம் இப்போ தாளித்து அவ்வளோதான்.
தாளிச்சிட்டு கடையவியா இல்லை வேண்டாம்?
இப்போ இது கடைஞ்சி முடிஞ்சுது. இதோட தாளித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ அவ்வளோதான். சரி,
இப்போ பருப்பு கடைஞ்சாச்சு. இப்போ தாளிக்கிறத பார்க்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நான் பருப்பு கடையிறப்போ ஒன்று சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். க முதல்ல நம்ம வேக வைக்கிறப்போ உப்பு போட்டோம் இல்லையா, கொஞ்சம் தான் சேர்த்தோம். இப்போ நான் கடையிறப்போ உப்பு போட்டு சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். அதை இப்போ உப்பு போடணும். உப்பு போட்டுக்கிறேன்.
உப்பு போட்டுடு. போட்டு ஒரு கடை கடைஞ்சிடலாம் இல்லை?
ம்
அவ்வளோதான்.
நீங்கள் கடையிறப்பே உப்பு போட்டு கடைஞ்சிக்கோங்க. இப்போ தாளிக்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடலாம்.
இதுக்கு அந்த பச்சை மிளகாயும் மிளகாத்தூளும் போட்டோம், அதான் காரம்.
ஆ
இப்போ இந்த மிளகை வந்து போட்டுட்டு கடைவியா இல்லை கடையிறதுலாம் இல்லை.
கடையிறதில்ல இல்லை, இதோட தாளித்து அப்படியே அதில் கொட்டி ஒரு சும்மா ஒரு கடை மட்டும் கடைஞ்சிடலாம்.
கடுகு போடுவியா இல்லை?
ஆ கடுகு தான் போடணும்.
கடுகு தான் போடணும். நீ தாளி.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து கடுகு போடலாம்.
எங்கள் வீட்டு பைரவரால் சும்மா இருக்க முடியல, அவர் வேற கூட எக்ஸ்ட்ரா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. சூப்பராக போடுங்க.
கடுகு போட்டோம்.
ஆ
நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ம் மிளகு கொஞ்சம்,
ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு.
அடுத்தது கருவேப்பிலை,
பைரவருக்கு என்ன வைக்கிறாரு? நீங்களாம் கூட்டாஞ்சோறு பண்ணுவீங்களடி அதுலையா?
மஞ்சள் தூளை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆ நல்லா அந்த கலர் வரும்.
ஓ
அடுத்தது பூண்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ மகா இந்த பக்கம் வா. கூட்டாஞ்சோறு பண்ணுவீங்களா நீங்களா? கூட்டாஞ்சோறுக்கு என்னென்ன பண்ணுவீங்க? இந்த பக்கம் வா பார்க்கலாம். ஆ சாதம் வடிச்சு குழம்பு வைப்பீங்களா? நிஜமாலுமே அடுப்புக்கு மூட்டியா? அடாடாடா, இதோடா. யார் யாரு
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
உன் ஃப்ரெண்ட்ஸு?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் அதில் சொல்லு.
நீங்களாம்மா? ஏன் இந்த அழகி கஜலட்சுமி?
அவங்க கூட தான் பாட்டி உட்காந்து.
அப்படியா? ஸோ நீங்களாம் பண்ணி வீட்டில் எல்லாருக்கும் கொடுப்பீங்களா? சரி, நம்மளாம் சேர்ந்து ஒரு கூட்டாஞ்சோறு பண்ணலாம்.
செஞ்சு அவங்களே சாப் செஞ்சு அவங்களே சாப்பிட்ருவாங்கம்மா, நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பரவாயில்ல, நம்ம செஞ்சிருவோம். நானும் கூட்டாஞ்சோறுக்கு வரேன். ஓகே? ஆ
வாங்க பாட்டி.
ஓகே,
பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும்.
வதங்கணும். ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்க.
ஆ, அதிலே போட்டுருவீங்க.
ம்
நாங்கள் எல்லாம் வெயிட்டிங் அதை சாப்பிட்றதுக்கு.
அவ்வளோதான். இப்போ எடுத்து அதில் நம்ம கடைஞ்சோம் இல்லையா, அந்த பருப்பு அதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இது பூண்டு போடாமல் பண்ணலாமா?
பூண்டு நல்லா போட்டிங்கன்னா நல்லா வாசனை கொடுக்கும்.
வாசனை பிடிச்சவங்களுக்கு அது நல்ல இதுவாக இருக்கும்.
பிடிச்சவங்களுக்கு நல்லாவே சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு வாட்டி அப்படியே கலை
கலக்கி விடணும். அதானே லேசாக மசிச்ச மாதிரி கலக்கணும்.
மசிச்ச மாதிரி கொஞ்சம் கலக்கி மட்டும் விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம்.
எடுத்து பாத்திரத்தில் வச்சிடலாமா?
ம்
ஓகே, நம்ம முதல்ல சாப்பாடு பிளேட்டில் சாப்பாடு போட்டு அதில் எடுத்து வைக்கலாம்.
ஆ ம்
ஆ, நாங்கள் பிளேட்டில் சாப்பிட மட்டும் வந்துட்டோம், சாதத்தை போட்டுக்கிட்டு.
எடுத்துருங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. பார்த்திங்கன்னா சாதம் நல்லா உதிர் சாதமாக கொஞ்சம் வடிச்சிருந்தோம். அதில் வீட்டுக்கு மசிச்ச கீரை, இந்த கீரையை அரைக்கீரை மசிச்சு வச்சுருந்தோம். இந்த கொத்தவரங்காய் பொரியல், இந்த கொத்தவரங்காய் பொரியல் அவள் தான் பண்ணி வச்சுருந்தா. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரதுக்குள்ளார கொத்தவரங்காய் பொரியல் நான் பண்ணிடுறேம்மான்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுருந்தேன். அந்த சத்யா தான். கீரை மட்டும் நம்ம சத்யா இன்னொரு சத்யா மசிச்சுட்டா. இப்போ இதை சாப்பிட்றது மட்டும்தான் எங்களோட வேலை. பார்க்கவே டெம்டிங்காக இருக்கு இல்லைங்க, கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க நல்லா. இதில் மகா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிடலாமா? அவளை மகாலட்சுமியை மகா மகான்னு தான் கூப்பிடுவோம். வாய் ஊற்றுல. ம் மகாலட்சுமி படிப்பில் படு கெட்டிக்காரிங்க, சூப்பராக படிப்பா. கையெழுத்தெல்லாம் அழகாக இருக்கும். அவார்டெலாம் வாங்கியிருக்கா. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே அவார்டு வாங்கினா. நல்லா படிக்கிறா. ம் உனக்கு ம் சூடாக இருக்குடி.
ஒரு வாய் வாங்கிக்கோ.
ம் சூடாக இருக்குதா? இல்லை சிரிக்கிறாளே. சூப்பராக இருக்குங்க. காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் நல்லா இருக்குது. எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நேரில் உங்களுக்கு பிடிக்கும். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நீ வணக்கம் சொல்லிடு.
ஆ.